அன்றாட காய்ச்சி மக்களுக்கு மிகப்பெரிய வாழ்வாதாரமாக இருப்பதே ரேஷன் கடைகளில் கிடைக்கும் பொருட்கள்தான். குறிப்பாக அரிசி என்பது சாதாரண கூலி வேலை செய்யும் ஜனங்களுக்கு அவர்களது வருமானத்தில் எட்டா பொருளாக இருக்கும் நிலையில் ரேஷனில் இலவசமாக கிடைக்கும் அந்த 20 கிலோ அரிசி அவர்களது பசியை போக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் பல பேருக்கு தற்போது வருமானம் அதிகரித்து விட்டதாலும் ரேஷன் அரிசியை வாங்கி சாப்பிட மனம் இல்லாததாலும் தங்களுக்கு கிடைக்கும் ரேஷன் அரிசியை வாங்கி வெளியே வியாபாரிகளிடம் விற்று குறிப்பிட்ட தொகையை வாங்கிக் கொள்கின்றனர். வியாபாரிகள் அவற்றை கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கு கடத்தி லட்சம் லட்சமாக சம்பாதிக்கின்றனர். இது குறிப்பாக கலைஞர் கருணாநிதி ஆட்சியில் தொடங்கி ஜெயலலிதாவின் ஆட்சியிலும் அமோகமாக நடைபெற்று இப்போது வரை நடந்து கொண்டிருக்கிறது. கேட்பதற்கு ஆளில்லை. மக்கள் தங்களுக்கான ரேஷன் அரிசி வேண்டாம் என வாங்காமல் ஒதுக்கினால் கூட அதை ரேஷன் கடைக்காரர்களே வியாபாரிகளிடம் கணக்கு போட்டு அதை விற்று காசு பார்த்து விடுகிறார்கள். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் இப்படி ரேஷனில் பெற்ற ஒரு பொருளை மக்கள் வாங்கி வெளியில் வியாபாரிகளிடம் விற்றபோது அதை கேள்விப்பட்ட எம்ஜிஆர் கண்டு கொள்ளாததோடு அது பற்றி கூறிய அதிகாரிகளிடமும் எதுவும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று கூறிய நிகழ்வு நடந்துள்ளது என்றால் நம்ப முடிகிறதா? எம்ஜிஆர் இப்படி நடந்து கொண்டதன் பின்னணியில் நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும் தானே? அது என்ன என்று பார்க்கலாம் வாருங்கள். ஒரு காலகட்டத்தில் எம்ஜிஆர் முதல்வராக இருந்த சமயத்தில் மலேசியாவிலிருந்து குறைந்த விலையில் பாமாயில் இறக்குமதி செய்தார். அவ்விதம் இறக்குமதி செய்த பாமாயில் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் 10 கிலோ பாமாயில் கிடைக்குமாறு செய்தார். சாதாரண ஏழை எளிய மக்கள் 10 கிலோ பாமாயில் வாங்கினாலும் அவர்களுக்கு அது அவ்வளவு தேவைப்படவில்லை. அதனால் 2 கிலோ பாமாயிலை தங்களது வீட்டு உபயோகத்திற்கு வைத்துக்கொண்டு மீதமுள்ள 8 கிலோ பாமாயிலை வியாபாரிகளிடம் விற்று அதற்கு பதிலாக 20 கிலோ அரிசியினை வாங்கி அரிசி சோறு சமைத்து சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைந்தனர். கிட்டத்தட்ட இந்த விதம் செய்து வந்ததின் மூலம் மாதம் மாதம் ஏழைகள் பசி இல்லாமல் சாப்பிட்டு வந்தனர். இப்படி ஏழை எளிய மக்களுக்காக மலிவு விலையில் அரசு விற்கும் பாமாயிலை வெளி மார்க்கெட்டில் விற்று மக்கள் அரிசி வாங்கி செல்லும் விஷயத்தை கண்டுபிடித்த சம்பந்தப்பட்ட ரேஷன் அதிகாரிகள் மக்கள் திலகம் எம்ஜிஆரிடம் இது குறித்து முறையிட்டனர். அதிகாரிகள் சொன்னதையெல்லாம் காது கொடுத்து கேட்டுக்கொண்ட மக்கள் திலகம் எம்ஜிஆர், இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும், அதற்காக அந்த செயலை நீங்கள் தடுக்கவோ பாமாயிலின் இறக்குமதியை நான் குறைக்கவோ வேண்டியதில்லை. ஏனெனில் கப்பல் கப்பலாக குறைந்த விலையில் பாமாயில் நமக்கு இறக்குமதி ஆவதை தான் நாம் ஏழை மக்களுக்கு விநியோகம் செய்கிறோம். 10 கிலோ பாமாயிலில் 8 கிலோ விற்கும் போது 20 கிலோ அரிசி அவர்களுக்கு கிடைக்கிறது அல்லவா? அப்படி அவர்கள் விற்பதன் மூலம் ஏழைகளின் வயிறு நிறைகிறதல்லவா? அது போதும். அதைவிட இந்த ராமச்சந்திரன் ஆட்சியில் அதை செய்தான் இதை செய்தான் என்று மற்றவர்களெல்லாம் பாராட்டும் பாராட்டெல்லாம் எனக்கு வேண்டாம். ஏழை மக்களின் பசியை போக்கியவன் என்கிற புண்ணியம் கிடைத்தால் போதும் என்று அன்றைய கூட்டுறவு சூப்பர் மார்க்கெட்டிங் தனி அலுவலரான தெய்வ சிலை என்றவரிடம் கண் கலங்க புரட்சி தலைவர் கூறினாராம்.
அதே சமயம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு விஷயத்தில் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருந்தார். அவரிடமிருந்து தொழில் தொடங்க போகிறேன் என கூறி யாராவது பணம் பெற்று சென்று அந்த பணத்தில் ஹோட்டல் தொழில் நடத்தினால் அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்படி ஒரு முறை கோவில்பட்டி வீராசாமி என்பவர் நாடகத்தில் நடிக்கும் எண்ணத்துடன் சென்னைக்கு வந்தவர் எம்ஜிஆரின் நாடக குழுவில் சேர்ந்து நடித்தார். சில ஆண்டுகள் கழித்து, அதாவது 1972ஆம் ஆண்டு தனியாக ஏதாவது தொழில் செய்ய விரும்புவதாக எம்ஜிஆரை தேடி வந்து தனது விருப்பத்தை தெரிவித்தார். எம்ஜிஆர் மகிழ்ச்சியுடன் அவருக்கு 25,000 ரூபாய் கொடுத்து தொழில் நடத்த சொன்னார். பணத்தை வாங்கி கொண்டு சென்ற வீராசாமி சென்னை திருவல்லிக்கேணி சாலையில் எம்ஜிஆரின் பெயரில் ஹோட்டல் ஒன்றை நடத்த துவங்கினார். இதை பொறுக்காத ஒருவர் எம்ஜிஆரிடம் சென்று, தலைவரே, நீங்க கொடுத்த பணத்தை வைத்து தொழில் நடத்துறேன்னு சொல்லிட்டு போனவர் இப்போ ஹோட்டல் வச்சு சம்பாதிக்கிறார் என்று கூறியுள்ளார். இந்த தகவலை கேட்டதும் எம்ஜிஆருக்கு எழுந்த கோபத்திற்கு அளவே இல்லை. ஏனென்றால் அன்னதானம் என்று சொல்லப்படுகிற உணவை காசுக்கு விற்பது தவறு. அந்த மாதிரி ஹோட்டல் நடத்தப் போகிறேன் என்று யாராவது வந்து உதவி கேட்டாலும் தரக்கூடாது என்கிற கொள்கையை கொண்டிருந்த எம்ஜிஆருக்கு இப்படி தன்னிடமே பணம் வாங்கி சென்று ஹோட்டல் நடத்தி சாப்பாட்டை வியாபாரம் செய்கிறாரே என்று அந்த வீராசாமி மீது கோபம் வந்தது. உடனே அவரை அழைத்து வர சொன்னார். என்ன நடக்கப் போகிறதோ, எதற்காக வர சொன்னாரோ என்று குழப்பத்துடன் வந்தவரிடம், என்ன வீராசாமி, ஹோட்டல் நடத்துறியாமே என கேட்க, ஆமாம் தலைவரே என்று கூறியுள்ளார். அன்னத்தை எப்படி விலைக்கு விற்கலாம் என்று கொஞ்சம் கடுமையாகவே கேட்டார் எம்ஜிஆர். தலைவரே, மற்றவர்கள் எல்லாம் 6-7 ரூபாய்க்கு அளவு சாப்பாடு மட்டுமே போடுறாங்க. நான் வெறும் 2 ரூபாய்க்கு ஏழைகளின் வயிறு நிறைய முழு சாப்பாடு போடுகிறேன். அவ்விதம் போடுவது தப்பு என்றால் ஹோட்டல் நடத்துவதை விட்டுவிடுகிறேன் தலைவரே என்று கண்ணீர் மல்க கூறினார் வீராசாமி. இப்படி அவர் சொன்னதை கேட்டதும் வீராசாமியை கட்டி தழுவிய எம்ஜிஆர் அவரது முதுகில் தட்டி கொடுத்து, வீரா, எல்லோரும் 6 ரூபாய்க்கு சாப்பாடு போடும்போது நீ மட்டும் 2 ரூபாய்க்கு போடுவது எனக்கு பெருமிதமாக இருக்கு என்று கூறினார். தலைவரே, என் குடும்பத்தில் உள்ளவர்களும் சாப்பிடுவதால் தான் இது வியாபாரமாச்சு, இல்லாட்டினா இது இலவச சாப்பாடுதான் என்று கூறினார். ரொம்ப சந்தோஷம் வீராசாமி, இப்ப 2 ரூபாய் சோறு போடுறது போல தொடர்ந்து போடு. அதோடு உனக்கு இன்னொரு கடை வைக்க ஏற்பாடு செய்கிறேன். அதை வச்சு அதுல வர்ற வருமானத்தையும் குடும்பத்திற்கு பயன்படுத்திக்கோ என்று கூறினாராம் மக்கள் திலகம் எம்ஜிஆர்.